சாய்ராம் வணக்கம். நான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து மட்டை தேங்காய் கூட்டு பிரார்த்தனை பற்றி நான் சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. அதை மட்டை தேங்காய் வந்து நாங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்கிறோங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபா கோவிலில் வந்து துணி வந்து இல்லை, மட்டை தேங்காய் போட்டு எரிக்கிறதுக்கு துணி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னீங்க. வேணும்னா நான் வேணா ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் நல்லபடியாக பூஜையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காவை பார்சல் போட்டு எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காலபாபா கோவில் இருக்குல்ல, அங்கே துணி கண்டிப்பாக வியாழக்கிழமை அப்படின்னா எரிய வைப்பாங்க. நீங்கள் அனுப்பக்கூடிய மட்டை தேங்காவை நான் நல்லபடியாக கொண்டு போய் இந்த துணியில் சேர்த்துடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் பூஜை செய்து முடிச்சுட்டு என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் தரேன். சரிங்களா?
ஒரு சகோதரி வந்து இந்த மாதிரி முகூர்த்த காய் போல தாங்க எங்கள் வீட்டு பாபா கோவிலில் வந்து சே விற்கிறாங்க, இந்த மாதிரி காய் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை செய்யலாமான்னு கேட்டிருந்தாங்க. சரிங்க, உங்களுக்கு அங்கே அதுதான் பழக்கம் அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காவை வாங்கிட்டு வந்து கூட வீட்டில் பூஜை செய்துட்டு நீங்கள் வந்து துணியில் சேர்த்துடலாம். நல்லபடியாக நீங்கள் பூஜையை எடுத்து செய்யுங்க. பாபாவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.